மாகாண சபை அமைப்பு வருகிற பொழுது, இந்த 13வது சீர்திருத்தம் வருகிற பொழுது, அதுவும் இந்திய அரசாங்கத்தினுடைய அழுத்தம் காரணமாக இந்த விடயம் கொண்டு வரப்பட்ட பொழுது அவர்கள் குறிப்பிட்டு சொன்ன ஒரு மிக முக்கியமான விடயம், இது இந்திய அரசாங்கத்தினுடைய நெருக்கடியினால் இலங்கைக்குள்ளே இந்த விடயம் கொண்டு வரப்படுகிறது, ஆனபடியால் இந்த நாட்டை கூறு போடுவதற்கு இது ஒரு முன்மாதிரியான விடயமாக இருக்கும் என்று அவர்கள் அன்றைக்கு சொன்ன அதே விடயத்தை தான் இன்றைக்கும் அவர்கள் கடைபிடிக்கிறார்கள் என்பது தான் அவருடைய கூற்றுக்களின் மூலமாக வெளிப்படுகிறது. அவர் மிக கடுமையாக எதிர்த்தார்கள். மாகாண சபை முறைமை என்பது ஒரு வெள்ளை யானை, அது மிகவும் பயனற்ற ஒரு விடயம். அவர்கள் இப்பொழுது கூட இந்த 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 அவருடைய குறிப்பிட்ட இருக்கக்கூடிய அந்த அறிக்கையிலே சொல்லுகிற விடயம், கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளாக, 26, 27 ஆண்டுகளாக இருக்கக்கூடிய இந்த மாகாண சபை முறைமையின் தமிழ் மக்களுக்கு திருப்தி ஏற்பட்டிருக்கிறதா அல்லது அதன் மூலமாக யாதேனும் ஒரு விடயம் நடந்திருக்கிறதா என்பதான கேள்வியை அவர் கேட்கிறார். ஆனால் அந்த விடயம் வடக்கு கிழக்கு இணைக்கப்பட்ட ஓரளவுக்கு காணி போலீஸ் அதிகாரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மாகாண சபை முறைமை இந்த நாட்டில் நடைமுறையிலேயே ஒரு பொழுதும் இருந்தது கிடையாது. ஆக ஒரு தடவை வரதராய பெருமாள் முதலமைச்சராக இருக்கிற பொழுது ஒரு குறிப்பிட்ட காலம் அது இருந்தது. அதற்கு பிறகு அந்த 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 மாகாண சபை கலைக்கப்பட்டதோடு அது முடிவுக்கு வந்தது. பிறகு அதற்கு பிறகு வடக்கு கிழக்கை உடைப்பதிலே மிக பிரதானமான காரணியாக jvp பங்காற்றியது. ஆனபடியால் மாகாண சபை கட்டமைப்பை மிகவும் பலவீனப்படுத்துகிற அந்த செயற்பாடுகளை எல்லாம் செய்துவிட்டு, பலவீனப்படுத்துகிற செயற்பாடுகள் அத்துணைக்கும் பொறுப்பாக இருந்துவிட்டு அதன் மூலமாக யாதேனும் தீர்வு கிடைத்திருக்கிறதா என்று இன்றைக்கு JVPயினுடைய பொதுச் செயலாளர் கேட்பது மிகவும் ஒரு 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 நகைச்சுவை விடயமாகவே பார்க்கப்படுகிறது. ஆனபடியால் இந்த விடயம் தமிழ் மக்களுக்கான இறுதி தீர்வாக இருக்கப் போவதில்லை என்றாலும் கூட இந்த விடயத்தை நாங்கள் நீக்கப் போகிறோம், ஆனால் அதற்கு பதிலாக புதிய அரசியலமைப்பை கொண்டு வரப்போகிறோம் என்று அவர் சொல்லியிருக்கிறார். புதிய அரசியலமைப்பு வர வேண்டும், அதுதான் எங்களுடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கிறது. வந்தால் நாங்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைவோம். தமிழ் மக்களுடைய அபிலாசைகளை தீர்க்கக்கூடியதான ஒரு அரசியலமைப்பாக இருந்தால் அதற்கு நாங்கள் ஆதரவளிப்பதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். ஆனால் புதிய அரசியலமைப்பின் ஊடாக தமிழ் மக்களுக்காக பிரச்சனைக்கான தீர்வு என்று அவர்கள் சொல்லுகிற அதே வேளையில் இருக்கக்கூடிய அரசியலமைப்பில் இருக்கக்கூடிய இந்த விடயத்தையும் அவசர அவசரமாக நீக்க வேண்டும் என்று அவர்கள் துடிப்பது எதற்காக என்பதுதான் இப்போது இருக்கக்கூடிய மிக பிரதானமான கேள்வியாக இருக்கிறது. ஆனால்
கடந்த காலத்தில் மாகாண சபை முறைமையை பலவீனப்படுத்திவிட்டு அதன் மூலம் தமிழ் மக்களுக்கு தீர்வு ஏற்பட்டுள்ளதா என JVPயின் பொதுச் செயலாளர் இன்று கேள்வி எழுப்புவது உண்மையில் நகைச்சுவையான ஒரு விடயம் என வடக்கு மாகாண சபை முன்னாள் உறுப்பினர் பாலச்சந்திரன் kajatheepan தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போது அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
அனைவருக்கும் வணக்கம். தமிழ் மக்களுடைய கிட்டத்தட்ட 75 ஆண்டுகால இலங்கை சுதந்திரம் அடைந்ததாக சொல்லப்படுகிற 48களிலிருந்து 76 ஆண்டுகால தமிழ் மக்களுடைய போராட்டத்தின் விளைவாக அரசியலமைப்பில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு விடயம் இந்த 13வது சீர்திருத்தம் மாத்திரம்தான். அரசியலமைப்பிலே அது இருக்கிறது என்பதற்காக அது தமிழ் மக்களுக்கான முழுமையான தீர்வாக இன்றைக்கும் தமிழர்களுடைய தரப்பு ஏற்றுக்கொண்டது கிடையாது. அது வேறு விடயம். ஆனால் அரசியல் அமைப்பிலே தமிழ் மக்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு விடயத்தை கூட இன்றைக்கு தாங்கள் நீக்குவோம் என்பதாக JVPயினுடைய பொதுச் செயலாளர் Tilvin Silva அவர்கள் மிக திட்டவட்டமாக குறிப்பிட்டிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். பலர் அரசாங்கத்திடம் அல்லது அனுரகுமாரவிடம் அல்லது கருணியிடம் கேள்வி கேட்கிறார்கள், இதற்கு உங்களுடைய நிலைப்பாடு என்ன மாதிரியாக இருக்கிறது என்று. ஆனால் எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் நம்புவது jvp என்கிற அந்த கட்டமைப்பு, அதனுடைய பொதுச் செயலாளர் Tilvin Silva அவர் எப்படியான கருத்துக்களை வெளியிடுகிறாரோ அந்த கருத்துக்கள் தான் அந்த JVPயினுடைய உண்மையான, அந்த JVPயினுடைய திட்டவட்டமான கருத்துக்களாக இருப்பதைத்தான் நாங்கள் கடந்த காலத்திலும் JVPயினுடைய அந்த வரலாற்றிலே நாங்கள் பார்க்கிறோம். ஆனபடியால் அவர்கள் அடிப்படையாக அந்த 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 விடயத்திலே அவர் இன்னும் ஒரு விடயத்தையும் குறிப்பிட்டு சொல்லுகிறார். நாங்கள் தங்களை பொறுத்த வரைக்கும், JVPயை பொறுத்த வரைக்கும் திட்டவட்டமாக இந்த மாகாண சபை அமைப்பு வருகிற பொழுது, இந்த 13வது சீர்திருத்தம் வருகிற பொழுது, அதுவும் இந்திய அரசாங்கத்தினுடைய அழுத்தம் காரணமாக இந்த விடயம் கொண்டு வரப்பட்ட பொழுது அவர்கள் குறிப்பிட்டு சொன்ன ஒரு மிக முக்கியமான விடயம், இது இந்திய அரசாங்கத்தினுடைய நெருக்கடியினால் இலங்கைக்குள்ளே இந்த விடயம் கொண்டு வரப்படுகிறது. ஆனபடியால் இந்த நாட்டை கூறு போடுவதற்கு இது ஒரு முன்மாதிரியான விடயமாக இருக்கும் என்று அவர்கள் அன்றைக்கு சொன்ன அதே விடயத்தை தான் இன்றைக்கும் அவர்கள் கடைபிடிக்கிறார்கள் என்பது தான் அவருடைய கூற்றுக்களின் மூலமாக வெளிப்படுகிறது. அவர் மிக கடுமையாக எதிர்த்தார்கள். மாகாண சபை முறைமை என்பது ஒரு வெள்ளை யானை, அது மிகவும் பயனற்ற ஒரு விடயம். அவர்கள் இப்பொழுது கூட இந்த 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 அவருடைய குறிப்பிட்டிருக்கக்கூடிய அந்த அறிக்கையிலே சொல்லுகிற விடயம், கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளாக, 20, 26, 27 ஆண்டுகளாக இருக்கக்கூடிய இந்த மாகாண சபை முறைமையின் தமிழ் மக்களுக்கு திருப்தி ஏற்பட்டிருக்கிறதா அல்லது அதன் மூலமாக யாதேனும் ஒரு விடயம் நடந்திருக்கிறதா என்பதான கேள்வியை அவர் கேட்கிறார். ஆனால் அந்த விடயம் வடக்கு கிழக்கு இணைக்கப்பட்ட ஓரளவுக்கு காணி போலீஸ் அதிகாரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மாகாண சபை முறைமை இந்த நாட்டில் நடைமுறையிலேயே ஒரு பொழுதும் இருந்தது கிடையாது. ஆக ஒரு தடவை வரதராய பெருமாள் முதலமைச்சராக இருக்கிற பொழுது ஒரு குறிப்பிட்ட காலம் அது இருந்தது. அதற்கு பிறகு அந்த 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 மாகாண சபை கலைக்கப்பட்டதோடு அது முடிவுக்கு வந்தது. பிறகு அதற்கு பிறகு வடக்கு கிழக்கை உடைப்பதிலே மிக பிரதானமான காரணியாக jvp பங்காற்றியது.
ஆனபடியால் மாகாண சபை கட்டமைப்பை மிகவும் பலவீனப்படுத்துகிற அந்த செயற்பாடுகளை எல்லாம் செய்துவிட்டு, பலவீனப்படுத்துகிற செயற்பாடுகள் அத்துணைக்கும் பொறுப்பாக இருந்துவிட்டு அதன் மூலமாக யாதேனும் தீர்வு கிடைத்திருக்கிறதா என்று இன்றைக்கு jvpயினுடைய பொதுச் செயலாளர் கேட்பது மிகவும் ஒரு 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 நகைச்சுவை விடயமாகவே பார்க்கப்படுகிறது. ஆனபடியால் இந்த விடயம் தமிழ் மக்களுக்கான இறுதி தீர்வாக இருக்கப் போவதில்லை என்றாலும் கூட இந்த விடயத்தை நாங்கள் நீக்கப் போகிறோம், ஆனால் அதற்கு பதிலாக புதிய அரசியலமைப்பை கொண்டு வரப்போகிறோம் என்று அவர் சொல்லியிருக்கிறார். புதிய அரசியலமைப்பு வர வேண்டும், அதுதான் எங்களுடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கிறது. வந்தால் நாங்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைவோம். தமிழ் மக்களுடைய அபிலாசைகளை தீர்க்கக்கூடியதான ஒரு அரசியலமைப்பாக இருந்தால் அதற்கு நாங்கள் ஆதரவளிப்பதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். ஆனால் புதிய அரசியலமைப்பினூடாக தமிழ் மக்களுக்காக பிரச்சனைக்கான தீர்வு என்று அவர்கள் சொல்லுகிற அதே வேளையில் இருக்கக்கூடிய அரசியலமைப்பில் இருக்கக்கூடிய இந்த விடயத்தையும் அவசர அவசரமாக நீக்க வேண்டும் என்று அவர்கள் துடிப்பது எதற்காக என்பதுதான் இப்போது இருக்கக்கூடிய மிக பிரதானமான கேள்வியாக இருக்கிறது. ஆனபடியால் இந்த நாட்டில் சமதர்மமான சமத்துவமான எல்லா விடயங்களிலும் சமமான ஒரு நிலைமை இருக்க வேண்டும் என்பதான அவர்களுடைய கூற்று வரவேற்கத்தக்கது. ஆனால் அதற்கு எவ்வளவு தூரம் பயணிக்க வேண்டும், நீண்ட தூர பயணத்தை அது செய்ய வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. அதற்கு முன்னதாக இப்பொழுது புதிதாக ஆட்சி அமைத்திருக்கக்கூடிய ஒரு இடதுசாரி கொள்கையுடைய தரப்பாக இருக்கக்கூடிய அவர்கள் புத்த சாசனத்துக்காக ஒரு அமைச்சை நிறுவியிருக்கிறார்கள். ஆனபடியால் இந்த விடயங்களை எல்லாம் கருத்திலே கொண்டு மிக நீண்ட கால பயணத்தில் தான் இந்த விடயங்கள் சாத்தியமாகும் என்கிற அந்த அடிப்படையில் புதிய அரசியலமைப்பினூடாக தமிழ் மக்கள் எதிர்பார்க்கிற ஒரு தீர்வு கிடைக்கிற வரைக்கும் அரசியலமைப்பில் இருக்கக்கூடிய இந்த விடயம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதில் ஒட்டுமொத்தமாக தமிழ் பேசுகிற மக்கள் முழுமையாக இதற்கான எதிர்வினை ஆற்ற வேண்டும் என்பதுதான் எங்களுடைய மிக பிரதானமான கோரிக்கையாக இன்றைக்கு இருக்கிறது. நன்றி.